பையன் துருதுருவென்று இருக்கிறான். ஒரு சோடா புட்டி கண்ணாடி மாட்டினால் செட்டாகி விடுவான் என்றார் டேவிட் ஹேமன். அங்கிள், கண்ணாடி போட்டுக் கொள்வதில் எனக்கு பிரச்சனை இல்லை. ஆனால் மூக்கை அது அழுத்தினால் நான் தூக்கி கடாசி விடுவேன் என்றான் பையன். பொடியா, மேதைகள் எல்லாரும் மூக்கு கண்ணாடி தான் போட்டுக் கொள்வார்கள் தெரியுமா? இல்லையே, நான் பார்த்த ஆல்ஃபிரட் ஐன்ஸ்டீன் போட்டோக்களில் அவர் கண்ணாடி போட்டுக் கொள்ளவில்லையே. பரவாயில்லை, நான் மேதை இல்லை என்று சொல்லாத வரைக்கும் கெட்டிக்காரன். நான் ஏன் அப்படி சொல்ல வேண்டும்? நான் ஒரு யூதன். பல மாமேதைகள் உதித்த இனம் என்னுடையது. ஐன்ஸ்டீன் கூட யூதர்தான். யார் கண்டது? நாளைக்கு நானும் ஒரு மேதையாகலாம். இப்போது நான் நடிக்க வந்திருப்பது சும்மா ஒரு ஜாலிக்குத்தான். டேனியல் ராட்கிளிஃப் பதினோராவது வயதில் தனது முதல் திரைப்படத்தில் நடிக்க ஆடிஷனுக்கு சென்றபோது இந்த கதை, இந்த படம் உலகை ஆளப்போகிறது என்றோ, இதன் மூலம் மிகச் சிறு வயதில் தான் உலக புகழ் பெறப்போகிறோம் என்றோ அறிந்திருக்கவில்லை. J.K.ROWLING யார்? அவனுக்கு தெரியாது. HORRY POTTER அவரது நாவலில் என்ன செய்திருக்கிறான்? அவன் படித்திருக்கவில்லை. அவனுக்கு ஏன் அத்தனை புகழ்? யார் கண்டார்கள்? HORRY POTTER பாத்திரத்தில் நடிப்பதற்கு குழந்தை நட்சத்திரங்களை தேர்வு செய்கிறார்கள் என்று கேள்விப்பட்டு டேனியலின் அம்மா மார்சியா கிரஷாம் அவனை அழைத்து சென்றிருந்தார். மார்சியா CINEMA வில் இருப்பவர், ஆடை வடிவமைப்பாளர். தனது ஒரே மகனை CINEMA வுக்கு கொண்டு வரும் கனவு அவருக்கு இருந்தது. இலக்கிய ஏஜென்டான டேனியலின் தந்தை ஆலன் ஜார்ஜ் ராட்கிளிஃபுக்கு அதில் அவ்வளவு நாட்டமில்லை என்றாலும் மனைவியை அவர் பொதுவாக எதிலும் கட்டுப்படுத்துவதில்லை. படிப்பு கெடாமல் பார்த்துக்கொள் என்று மட்டும் மகனிடம் சொல்லியிருந்தார். அதனால்தான் டேனியல் முன்னதாக சில டிவி சீரியல்களில் நடிக்க முடிந்திருக்கிறது. ஆனால் ஹாரி பாட்டரில் நடிக்கத் தொடங்கியதும் டேனியல் தன் தந்தையிடம் கேட்டான், அப்பா, CINEMA என்பது படிப்பு இல்லையா? எனக்கு இது பிடித்திருக்கிறதே. ஆலன் ஜார்ஜ் ஒன்றும் சொல்லவில்லை. படம் ஓடினால் மேற்கொண்டு முடிவு செய்யலாம் என்று நினைத்திருக்க கூடும். ஆனால் மகனின் எதிர்காலம் குறித்த மெல்லிய கவலை அவருக்கு இருந்தது உண்மை. ஹாரி பாட்டரில் அவன் நடிப்பது உறுதியான போதே இன்னொரு படத்தில் ஒரு சுமாரான கதாபாத்திரம் அவனுக்கு கிடைத்திருந்தது. இரண்டு படங்களிலும் ஒரே சமயத்தில் அவன் நடித்துக் கொண்டிருந்தான். HORRY POTTER வரிசை படங்களில் முதல் இயக்குனர் கிறிஸ் கொலம்பஸ். லேசுப்பட்ட ஆள் இல்லைதான், தவிரவும் உலக புகழ் பெற்றுவிட்ட நாவல், மிகப்பெரிய பட்ஜெட் படம், பல மில்லியன் கலெக்ஷனுக்கு இப்போதே கனவு கண்டு கொண்டிருக்கிறார்கள். ஆனாலும் ஒருவேளை அதுதான் அவரது பயம். படத்தின் வெற்றி தோல்வி அல்ல, அது தன் மகனை பெரிதாக பாதித்து விட்டால். கவலைப்படாதீர்கள் அப்பா, இந்த படம் தோற்றால் அடுத்ததில் ஜெயித்து விடலாம் என்று அனாவசியமாக சொல்லிவிட்டு கிரிக்கெட் விளையாட போய்விட்டான் டேனியல். பத்து வயது. அவன் ஒரு கிரிக்கெட் பைத்தியம். சச்சின் டெண்டுல்கர் என்றால் உயிர். அதே மாதிரி இசை பைத்தியம். மணிக்கணக்கில் இசை கேட்டுக்கொண்டே இருப்பான். எப்போதாவது தோன்றினால் விறுவிறுவென்று பேப்பரை எடுத்து கவிதைகள் எழுதும் ஆர்வமும் இருந்தது. ஜேக்கப் ஜெஷ்வான் என்ற புனைப்பெயரில் பல பத்திரிகைகளுக்கு கவிதைகள் அனுப்பியிருக்கிறான். படிப்பை தவிர மற்ற எல்லாவற்றிலும் பெரிய ஆள்தான் என்று எப்போதும் கிண்டலடிப்பார் டேனியலின் தந்தை.
டேனியல் பதில் சொல்ல மாட்டான், சிரிப்பான். லண்டனில் அவன் படித்துக் கொண்டிருந்த பள்ளிக்கூடம் மிகவும் புகழ் பெற்றது. டிராப் அவுட் கேஸ்களுக்கும் மக்கு சாம்பிராணிகளுக்கும் அங்கே இடம் கிடையாது. கடும் பரீட்சைகளுக்கு பிறகு இடம் கிடைக்கும். டேனியலுக்கு இடம் கிடைக்கும் வரை அவனும் படிப்பில் பிரமாதமாகத்தான் இருந்தான். ஆனால் ஆர்வம் கலைத்துறையை நோக்கி சென்ற பிறகு அவனால் படிப்பில் கவனம் செலுத்த முடியாமல் போய்விட்டது. ஒன்றும் பிரச்சனை இல்லை, ரிட்டையரான பிறகு படித்துக் கொள்கிறேன் என்று தமாஷாக சொல்லிவிட்டு படிப்பை பாதியில் விட்டான். அப்பாவுக்கு அப்போதும் கவலை. அவன் அப்போதும் சொன்னான், எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, ஜெயிக்காமல் விடமாட்டேன். ஸ்கிரீன் டெஸ்டின் போது டேனியலின் நடிப்பை பார்க்க வந்திருந்த நாவல் ஆசிரியை J K Rowling கிறிஸ் கொலம்பஸ்க்கு இவனை விட சிறந்த HORRY POTTER கிடைக்க மாட்டான் என்று சொல்லியிருந்தார். ஷூட்டிங்கில் டேனியல் அதனை நிரூபித்தான். அவனுக்கு வெறி இருந்தது, வேகம் இருந்தது, வயதுக்கே உரிய துருதுருப்பு இருந்தது. நடிப்பின் மீது இருந்த ஆர்வம் அவனை ஒரு நல்ல நடிகனாக்கியது. திரும்ப திரும்ப காட்சிகளை கேட்டு கேட்டு உள்வாங்கிக் கொண்டு நடிக்க வேண்டுகிற எண்ணம் அந்த பதினோரு வயதிலே அவனுக்கு இருந்திருக்கிறது. காட்சி தனக்கு புரியாவிட்டால் ஒரு சிறு ஷாட்டில் கூட நடிக்க மறுத்து விடுவான். காட்சி இடைவெளிகள் கூட செட்டை விட்டு வெளியே போகாமல் மற்றவர்கள் நடிப்பதை கூர்ந்து கவனிப்பான். இடையிடையே ஆப்பிள் ஜூஸ், சிக்கன் பிரியாணி என்று நச்சரிக்கிற வழக்கம் கிடையாது. தூக்கம் வருகிறது, போர் அடிக்கிறது என்று இம்சிக்கிற குணம் கிடையாது. அம்மா வேணும், வீட்டுக்கு போகணும் என்று அழுகிற பையனும் கிடையாது. நான் ஒரு நடிகன் என்று சிறு வயதிலே உணர்ந்து விட்டேன். அதற்கான நல்ல குணங்களை மற்றவர்களை பார்த்து கற்றுக்கொண்டேன் என்று ஒரு சமயம் டேனியல் சொல்லியிருக்கிறார். இரண்டாயிரத்து ஒன்று இறுதியில் HORRY POTTER வரிசையின் முதல் படமான Harry Potter and the Philosopher's Stone வெளியான தினத்தன்று யார் இந்த பையன் என்று கேட்காத வாயில்லை. ஒரே நாள்தான் உலகம் முழுவதையும் கொள்ளை கொண்டு போனான் அந்த பொடியன். வசூலிலும் விமர்சனங்களிலும் மாபெரும் வெற்றி கண்ட அந்த படம் அடுத்தடுத்த HORRY POTTER படங்கள் உடனே உடனே வெளிவர ஒரு நல்ல அடித்தளம் அமைத்துக் கொடுத்தது. டேனியல் ராட்கிளிஃபுக்கு இன்றைக்கெல்லாம் இருபது வயது பூர்த்தியாகவில்லை. அவரை பற்றிய காதல் கிசுகிசுக்கள் கூட இன்னும் வரத் தொடங்கவில்லை. எனக்கு கடவுள் நம்பிக்கை கிடையாது என்று அவரே சொன்ன ஒருவரி சொந்த தகவலை தவிர வேறு எதுவும் வெளியே வந்ததில்லை. ஆனால் உலகம் முழுவதும் கொண்டாடப்படும் குட்டி ஆண் தேவதையாகி இருக்கிறார். கணக்கிட முடியாத அளவுக்கு பணம், புகழ், செல்வாக்கு. தனது பதினாறாவது வயதில் உலக புகழ்பெற்ற பிரிட்டன் நேஷனல் போர்ட்ரைட் கேலரியில் இடம்பெற்ற ஒரே நபர் டேனியல் தான். புகழ் எனக்கு ஜாலியாக இருக்கிறது. எங்கு போனாலும் பெரியவர்களும் சிறுவர்களும் ஓடி வந்து கை கொடுக்கிறார்கள், முத்தமிடுகிறார்கள், கொண்டாடுகிறார்கள். நான் அனுபவிக்கிறேன். இதற்கு நான் பெரிய விலை எதுவும் கொடுக்கவே இல்லை. நேர்மையாக உழைத்ததை தவிர. டேனியல் இன்றைய இருபதாவது வயதில் சொன்னது இல்லை, இது பதினைந்து வயதிலே சொல்லிவிட்டது.